கர்ணன் உங்களுக்கு பிடிக்குமா? எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கர்ணன் பிறப்பு ஒரு ரகசியம். குந்தி சிறிய வயசுல இருந்தப்போ துர்வாச முனிவருக்கு நல்ல முறையில சேவை பண்ணாங்க. இதுக்கு துர்வாச முனிவர் குந்திக்கு ஒரு வரம் கொடுத்தாங்க. நீ எந்த தேவனையும் மனசுல நினைச்சா அந்த தேவன் உன் முன்னாடி வருவாரு. அவரால உனக்கு ஒரு மகன் பிறக்க முடியும். இந்த வரத்தை சோதிக்க நினைச்ச குந்தி சூரிய பகவானை மனசுல நினைச்சாங்க. அவரால ஒரு குழந்தை பிறந்தது. அதுதான் கர்ணன். திருமணமில்லாமல் பிறந்த குழந்தை என்பதால் குந்தி அவனை ஆற்றில் விட்டு விடுகிறாள். அவனை ஒரு தேரோட்டக்காரர் வளர்க்கிறார். அவன் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவனில்லை என்பதால் அவனை கீழ்த்தரமாகவே பார்த்தார்கள். கர்ணன் சிறுவயதிலிருந்தே ஒரு சிறந்த யுத்த வீரனாக ஆவதற்கு பெரிய ஆசையுடன் இருந்தார். ஆனால் அந்த காலத்தில் போர் கற்பது ஒரு குலத்திற்கு மட்டும்தான் அனுமதிக்கப்பட்ட விஷயம். அதாவது இளவரசர்கள், சத்திரியர்கள் மட்டுமே போர் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் கர்ணன் யாருக்கு பிறந்தவர் என்ற உண்மை தெரியாம பொதுமக்கள் மேல் வளரும் ஒரு சாதாரண குடும்பத்தில் வளர்ந்தார். அதனால் யாரும் அவருக்கு போர் கற்றுக் கொடுக்க தயாரில்லை. கர்ணன் ஒரு பிராமணராக நடித்தார். ஏனெனில் பரசுராமர் சத்திரியர்கள் மீது கோபமாக இருந்ததால் பிராமணர்கள் மட்டும்தான் அவரிடம் போர் கற்றுக்கொள்ள முடியும். கர்ணன் தன்னை ஒரு பிராமணர் என்று கூறி பரசுராமரிடம் போர் கற்றார். பல வருடங்கள் சிறந்த வகையில் போர் கற்றார். பரசுராமருக்கும் அவர் மீது பெருமை ஏற்பட ஆரம்பித்தது. ஆனால் ஒரு நாள் பரசுராமர் கர்ணனின் மடியில் சோர்ந்து தூங்கியிருந்தார். அந்த நேரத்தில் கர்ணனின் காலை ஒரு பூச்சி கடித்தது. ஆழமாக கடித்து ரத்தம் வந்தும் பரசுராமரை எழுப்பாமல் கர்ணன் தாங்கிக் கொண்டார். பரசுராமர் எழுந்ததும் பாதியில் ரத்தம் கசியும் கர்ணனின் காலை பார்த்தார். அவர் அதிர்ந்தார். நீ ஒரு உண்மையான பிராமணன் இருந்திருந்தா இந்த அளவுக்கு வலி தாங்க முடியாது. நீ பிராமணன் இல்ல, உண்மை சொல்லு என்றார். கர்ணன் உண்மையை சொன்னார். தன்னை பிராமணனாக நடித்தது தெரிந்து பரசுராமர் மிகுந்த கோபத்தில், நீ என்னை பொய்யா நடித்து ஏமாற்றினாய். எனவே உனக்கு நான் போதித்த எல்லா அஸ்திரங்களும் உனக்கு மிகவும் தேவையான தருணத்தில் மறந்து போயிடும் என்று கர்ணனுக்கு சாபம் விடுகிறார். பரசுராமரிடம் சாபம் பெற்ற பிறகு கர்ணன் மனதில் ஒரு பெரிய துக்கம். நான் யார் என்ற கேள்விகளோடு வாழ்ந்தான். இது போதும் என நினைக்கும் நேரத்தில் துரியோதனன் அவனை அரச மன்றத்தில் உயர்வாக அமர வைத்து மரியாதை கொடுக்கிறான். அந்த நட்புக்காக கர்ணன் உயிரை கூட தியாகம் செய்ய தயார். குருச்சேத்திர யுத்தம் ஆரம்பிச்சது. பாண்டவரும் கௌரவரும் நேரடியாக எதிர்கொள்கின்ற நேரம். கர்ணனும் அந்த யுத்தத்தில துரியோதனன் பக்கம் இருந்தான். அந்த யுத்தம் அவனுக்கு தனிப்பட்ட யுத்தம் மாதிரிதான். நட்புக்காக ஒரு பக்கம். ஆனால் உண்மையா பார்த்தா எதிரில இருந்தது அவனோட சகோதரர்கள்தான். யுத்தத்தின் கடைசி நாளில் கர்ணன் அர்ஜுனனுடன் நேரடி போருக்கு வந்தான். ரதம் மேல் நின்று கையில் வில் எடுத்தான். வானத்தை நடுங்க வைக்கும் அம்புகளை விட்டான். அர்ஜுனனும் அதே போல துள்ளி எதிர்த்தான். அந்த நேரம்தான் கர்ணனோட ரத சக்கரம் மண்ணில் ஊழிப்பட்டது. அவன் பூமியுடன் போராடினான். ரதம் கீழே விழுந்தது. அந்த நேரத்தில்தான் இவருக்கு பரசுராமர் கொடுத்த சாபம் ஞாபகம் வந்தது. சரியான நேரத்தில் வில் எப்படி போடுறதுன்னு நீ மறந்துடுவன்னு சொன்னாரே, அதே நேரம் வந்திருந்தது. அம்பு எடுக்க அவனால முடியல. அப்போதான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்லார், அர்ஜுனா, இனி காத்திருக்க கூடாது. இப்பவே கர்ணனை கொல்ல. அர்ஜுனனும் கர்ணனை அம்பால் வீழ்த்தினான். அந்த தருணம் கர்ணனின் வீர மரணம். பின்னாடிதான் குந்தி பாண்டவருக்கு சொன்னாங்க, கர்ணனும் உங்க அண்ணன்தான். அவங்க எல்லாரும் அதை கேட்டு கலங்கினாங்க. நட்புக்காக உயிரை கொடுத்தவன், தர்மத்தையும் உணர்ந்தவன், ஆனா நன்றி மறக்காதவனாக வாழ்ந்தவன். இதுதான் கர்ணன். வீரமும் உணர்வும் கலந்த ஒரு மகான்.
இந்த மாதிரியான தர்ம கதைகள் பார்க்கணும்னா ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.